முதல் கடவுள் விநாயகப் பெருமானை வணங்கி குலக தெய்வத்தின் அனுகிரகத்தினாலும் காலம் சென்ற எனது தாத்தா விஸ்வகுல ஜோதிடர் திருவேங்கட ஆச்சாரியர் அவர்களையும் வணங்கி எங்கள் குருநாதர் தங்கபாண்டி ஐயாவுடைய நல்லாசியுடனும் உற்சாகமான வணக்கங்கள் நண்பர்களே. ஏன் உற்சாகமான வணக்கம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உற்சாகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய உந்து சக்தியாக இருக்கும். யார் ஒருவர் உற்சாகத்தை இழக்கிறார்களோ அவங்க அடுத்த லெவல் போக முடியாமல் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதனால் உற்சாகம் என்பது அனைவருக்கும் மிக அத்தியாவசியமான உணர்வு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னு சொல்லிட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் ஒரு ஆசையான ஒரு கனவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு சொத்து ஒன்று அமையணும், நல்ல வீடு ஒன்று அமையணும் அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாத ஒரு கனவாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சொத்து அமையணும், ஒரு வீடு அமையணும் அப்படின்னாக்கா அவங்க ஜாதகத்தில் நாலாம் பாவம் வலுத்திருக்கணும், அல்லது நாலாம் பாவத்துக்கு சுபகிரகத்தினுடைய தொடர்பு இருக்கணும், லக்ன சுபர்களின் தொடர்பு இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா கட்டாயமாக அவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு ஒன்று அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இப்போது நாலாம் அதிபதி அஞ்சில் இருக்குது அல்லது ஐந்தாம் அதிபதி நாலில் இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு நல்ல ஒரு சொத்து ஒரு வீடு தேடி வந்து அமையும். ஒரு இடத்துல வீடு இருக்குதுங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இடம் இருக்குது வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. நல்லபடியாக அமையும். நாலா நாலாம் அதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னாக்கா அதுவும் ஒரு அருமையான யோகம். சரிங்களா? சொத்து பெருமளவுக்கு பெருகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சொத்து அமைஞ்ச பிற்பாடும் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். நாலாம் இடத்துக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் சம்பந்தம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சொத்து அமைந்த பிற்பாடு பிறகு அது அமைந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும், மனசு மகிழ்ச்சி அடையும். இப்போ நாலாம் பாவம் எது அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். ராசி கட்டத்தில் ராசின்னு போட்டிருக்கு இல்லைங்களா, அதை லக்கு அப்படின்னு போட்டு ஒரு கோடு போட்டிருப்பாங்க. கீழே ரெண்டு கோடு, ஒரு கோடை ரெண்டு கோடை போட்டிருப்பாங்க. அதுதான் லக்கு அப்படின்னா லக்னம் பண்ண அர்த்தம். அதுலேருந்து நாலாவது கட்டங்கிறது நாலாம் பாவம், வேற ஒன்றும் இல்லை. இந்த நாலாம் பாவத்துக்கு ஐந்தாம் அதிபதியின் தொடர்போ அல்லது ஒன்பதாம் அதிபதியின் தொடர்போ அல்லது பதினொன்றாம் அதிபதியின் தொடர்போ லக்னாதிபதியின் தொடர்போ இருந்தது அப்படின்னா சூப்பர், இவங்களுக்கு சொத்து கட்டாயமாக அமையும். அதுக்கு பிறகு படிப்படியாக வளர்ச்சியும் இருக்கும். யாருக்கெல்லாம் சொத்து அமைவதற்கு மிகவும் தாமதமாக இருக்கும், தடையாக இருக்கும், அல்லது ஒரு சொத்து அமைந்த பிறகு அதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா பாருங்க, அதே நாலாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து தன் பாவத்துக்கு பன்னெண்டில் மறையிறது, தன் பாவத்துக்கு பன்னெண்டில் நாலாம் அதிபதி மூணில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சொத்து இழக்க வேண்டியது வரும். இது நல்லதுக்கு கூட இருக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு மூணு சொத்து வச்சுருப்பாங்க, ஒரு இடத்துல வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு ஒரு சொத்தையோ ரெண்டு சொத்தையோ விற்றுடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அது நல்லது தான், அது பரவாயில்ல. ஆனால் நாலாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட தொடர்பு, நாலு ஆறு தொடர்பு வரும்போது கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த ஜாதகர். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது சத்துரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது, ருணரோக சத்துரஸ்தானம் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு சம்பந்தமாகும்போது கடன் அதிகமாக வாங்கிடுவாங்க. கடன் வந்து பார்த்தீங்கன்னா சொத்தின் பேரில் வீடு கட்டுறதுக்கோ சொத்து ஒன்று வாங்குறதுக்கோ கடன் அதிகமாக வாங்கிடுவாங்க. அது பின்னால் கடன் கட்ட முடியாமல் தடுமாற்றமாகி போயிடும். அது ஒரு வகை. நாலாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் ஒரு தொடர்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. நாலு எட்டு தொடர்பு. எட்டாம் அதிபதி நாலில் இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் சரி, அதோட சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இவங்க தெரியாமல் போய் ஒரு ஒரு அவுட்டரில் போய் குடியிருக்க முடியாத மாதிரி ஒரு இடத்த ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. குடியும் இருக்க முடியாது, அந்த இடத்த விற்கவும் முடியாது. அந்த இடம் வாங்கினது கூட அவங்க மனசில் ஒரு கவலை வந்துடும். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுங்கிறது ஏற்பட்டுவிடும் நாலு எட்டு தொடர்பு இருந்ததுன்னா. சில சமயங்கள் வில்லங்கம் விவாரங்க விவ விவகாரங்கள் ஏற்படும், ஒரு கேஸு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா உடல்நலக்குறைவை ஏற்படுத்தி விட்டுரும், விபத்துக்களை சந்திக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தி விட்டுரும். இந்த மாதிரி வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நாலாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் அதிபதிக்கு ஒரு தொடர்பு இருக்குது, நாலு பன்னெண்டு தொடர்பு இருக்குது அப்படின்னா இவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆயிரம் சதுரடி வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரம் சதுரடி கிரைமெல்லாம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. பண்ணிட்டு வந்து ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்து இந்த பக்கத்து இடத்துக்காரங்களுக்கும் அந்த பக்கத்து இடத்துக்காரங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் நெகுத்தி போட்டு பார்த்தீங்கன்னா அளந்தாங்கன்னா இவருடைய இடத்துல கொஞ்சம் போயிடும். இது இப்போ நீங்கள் அளந்து பார்த்துங்க, கே அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இடம் விரயமாகும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக இருக்குது, கார்னர் பகுதியாக இருக்குது, நல்ல இடமா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. அதுக்கு பிறகு ரோடு பெருசு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் அந்த இடத்த எடுத்துருவாங்க. இப்போ ஒரு ஆயிரம் சதுரடின்னு வச்சுங்களேன், அதில் ஒரு நானூறு சதுரடி ஆறுநூறு சதுரடி போயிடும், இடத்துக்கு போயிடும். இந்த மாதிரி தான் ஒரு ஆயிரம் சதுரடியில் நானூறு போயிடுச்சுன்னா கூட அப்புறம் கொஞ்சம் ஆறுநூறு இருக்கும், அதை வச்சு சமாளிக்கலாம். ஆனால் ஐயாயிரம் பத்தாயிரம் சதுரடி வாங்கிட்டு, உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் சதுரடி இருக்குது, அதில் ஒரு ஏழாயிரம் செடி எட்டாயிரம் செடி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் மனசுக்கு? நெட்டாக வாங்கிடுறாங்க. அப்படி நடக்குது. நான்கு வழிச்சாலை எல்லாம் அமையும் போது அந்த ரோடு பேஸில் இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. எப்பவுமே சொத்து அமைய வாங்குறதுக்கு முன்னாடி நம்முடைய திசாபுத்திக்கு சொத்து வாங்கலாமா? திசாபுத்தி ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குரு திசை நடக்குது. குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்து கட்டத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தில் உட்கார்ந்துருப்பார். குரு உட்கார்ந்த இடத்துக்கு நாலாம் அதிபதி பலமாக இருக்காரா அப்படிங்கிறத கவனிச்சு கவனிக்கணும். அவர் பலமாக இருக்கணும். அந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் இதே மாதிரியான பலன்கள் அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, குரு நின்ற இடத்திற்கு நாலு குடையவன் நாலாம் இடம் திதிசூன்யமாக இருக்குது அப்படின்னாலும் ஒரு கவனம் வேணும், அவ்வளோதான். இதில் நீங்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கணும் இல்லை, எச்சரிக்கைப்படுத்த வேண்டியது அப்படிங்கிறது ஒரு ஜோதிடருடைய கடமை. அந்த வகையில் அந்த ஒரு கவனித்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் எனக்கு சொத்து அமைவதற்கு, சொத்து வாங்குறதுக்கு ஏற்ற காலமா அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானமாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு பொருள் வாங்குறது இல்லை. சொத்து அப்படின்னா லட்சங்களை கடந்து கோடியை தொடுற அளவுக்கு அந்த போயிடும். அப்புறம் அமைஞ்ச பிற்பாடு அதுக்கு பிறகு அதன் அது ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதன் பிறகு நம்ம வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை நண்பர்களே. அதனால் நல்ல ஒரு நிகழ்வில் மீண்டும் நாம் வந்து சந்திப்போம் இது போன்ற பல ஜோதிட தகவலோடு. வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.